அண்ணா டீ காஃபிலாம் குடிச்சாச்சா அண்ணா? நைட் டின்னர் முடிஞ்சிருச்சா? இன்னும் இல்லை அம்மா, இன்னும் சாப்பிடலையாண்ணா? சரிங்க சரிங்கண்ணா. நீங்கள் எந்த ஊர் அண்ணா? ராஜ் ப்ரோ வாங்க. வணக்கம் ராஜ் ப்ரோ. நல்லா இருக்கேன் ராஜ் ப்ரோ. நீங்கள் நலமா Raj bro? Thank you thank you Raj bro. Raj bro சாப்பிட்டீங்களா? நான் சென்னை. சென்னையாண்ணா? ஓகே ஓகே அண்ணா. நானும் சென்னை தானா, Tambaram. Raj bro night dinner என்ன ராஜ் ப்ரோ வீட்டில்? நான் சென்னை முகப்பேரில் இருக்கிறேன் அம்மா. அப்படியா? ஓகே ஓகே அண்ணா. சிஸ்டர் நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் வீட்டில் எல்லாரும் நன்றாக இருக்கிறீர்களா? சாப்பிட்டீங்க? எல்லாரும் நல்லா இருக்கோம் ராஜ் ப்ரோ. ச இனிமே தான் சாப்பிடணும். நம்ம வீட்டில் இட்லி, மதியம் வச்ச காரக்குழம்பு. ராஜ் ப்ரோ நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்களா? நீங்கள் எனக்கு கமெண்ட் போட்டீங்களா? கமெண்ட் மூலம் வர முடியல, உங்கள் சேனலுக்குள்ளே வர முடியல. இப்போ என்னன்னு தெரில, கமெண்ட் வழியே வர முடியல. நான் அதான் இன்னொரு ஃபோனில் நான் இப்போ பார்த்து உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதான், ஏன்னா லைவ் போட்டுட்ருக்கால இந்த ஃபோனில் சப்ஸ்கிரைப் பண்ண முடியாது. கணேசமூர்த்தி அண்ணா வாங்கண்ணா. வாழ்ந்து உயர்ந்து விட்டால் ஆமாம், பொறாமையில் பேசுவார்கள். தாழ்ந்து விழுந்து விட்டால் ஆமாம், கேவலமாக பேசுவார்கள். எவ்வளவுதான் மனிதர்களின் ஆமாம், எவ்வளவுதான் மனிதர்களின் உலகம். இனிய வணக்கம் கணேசமூர்த்தி அண்ணா. நீங்கள் இன்னைக்கு இந்த மெசேஜ் போட்டது உண்மையிலே பொருந்தும்ண்ணா. ச கரெக்டான மெசேஜ் போட்டீங்கண்ணா. Ravinder Peter bro.
அப்புறம் பிளாக் ப்ளூ அப்புறம்
எதிர்த்து நிற்பவர்கள் எல்லாம் எதிரியும் இல்லை, உடன் இருப்பவர்கள் எல்லாம் உறவுகள் இல்லை.
Black jelly, blue jelly, okay?
இதுதான் காலம் உணர்த்தும் பாடம்.
சரியா? கண்ணை வலி போட்டுக்காத.
கணேசமூர்த்தி அண்ணா, நீங்கள் போடுற ஒவ்வொரு மெசேஜும் இப்போ ஆமாம் என்னோட லைவுக்கு பொருந்தும்ண்ணா. கணேசமூர்த்தி அண்ணா சாப்பிட்டீங்களாண்ணா? என்ன ஸ்பெஷல்ண்ணா?
Three, one, four, five, five.
எங்கள் ஊரில் ஸ்ரீ சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் உள்ளது. திருப்பதி பெருமாள் சிலையை விட பெரிய சிலை புரட்டாசி சனிக்கிழமையில் விசேஷமாக இருக்கும். அப்படியா? ஓகே ஓகேண்ணா. முகப்பேர்லையா? ஓகேண்ணா. இளவரசி சிஸ்டர் வாங்க சிஸ்டர், வணக்கம். ஹாய் கீதாக்கா, ந நலமா? இரவு வணக்கம். மாமா எங்க? மாமா வெளியே போயிருக்காங்கம்மா. இரவு வணக்கம். நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எல்லாரும் நலமா? வீட்டில் எல்லாரும் நலமா? இளவரசி சிஸ்டர் நீங்கள் சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டில் இட்லி சிஸ்டர், இட்லியும் காரக்குழம்பு. ஏஎஸ்கே காவியா ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு like thank you thank you. A S K Kavya, நீங்கள் சேனலா சேனல் வச்சுருக்கீங்களா? ஏபி ரிப்ளை பண்ணுங்க. Senthilkumar bro bye bro. Yuvin அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கு? நல்லா இருக்காங்க ப்ரோ. நீங்கள் நலமா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்?